ஒரு மிக்சி. அழகு அழகா நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத, நல்லா புடி, விட்றா விட்றா, சூப்பர் புடி. இன்னும் கொஞ்சம் பொடி போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு மாநகராட்சி நிர்வாக சார்பு ஒரு அண்டா சர்வீஸ். வீரபாண்டி மாடுப்பா, வீரபாண்டி மாடு. திரும்ப விடாம கரெக்டா வருங்கண்ணே, திரும்ப விடாம கரெக்டா வருங்க தயவு செய்து. மாடு சூப்பர் மாடுங்க. டெல்லி பிரதிநிதி திருப்புவனம் கரிசல் குளம் காளிமுனியன் கோயில் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி. மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பட்டி சந்தான மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
89 காளைகள் வெற்றி முதல் சுற்றுல.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
இந்த போட்டேன், இந்த போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு. தோட்டம் ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு சூப்பர் மாடு. ஸ்ரீபுதூர் ஆதி பிரதேச மாடு. அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர் மாடுங்க. அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு மேற்கு மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கிட்டு பார்த்த சரதி மாடு. கும்கி போட்டோகிராபி மாடுப்பா.
தம்பி தம்பி.